அந்த இடத்துல வேறு தொங்குறது அவதார மரம் மாதிரி. ஓகே ஓகே, நான் போகிறேன். என்ன மீன் ஐயா?
ஐயா நான் தான் பிடிச்சேன்.
குறவையா?
கையில கையில பிடிச்சேன்.
மீன் பிடிக்கலாம்னு வந்தோம், மீனை பிடிக்கிறேன். அண்ணா நியூஸ்லையா என்ன ஆளுங்கட்சி எதிர்க்கிறாரா அண்ணா? டக்கு நீங்கள் வாங்குனீங்களா? எவ்வளோ அது? பா எப்படி ஒடிச்சிருக்கு, நல்லா இருந்த டேம் இது. என்ன மீன் ஐயா?
ஐயா நான் தான் பிடிச்சேன்.
குறவையா?
கையில கையில பிடிச்சேன்.
அண்ணா அண்ணா செமையாக வளரணும் அந்த மீன்.
ஐயா கையில பிடிச்சேன். என்ன காட்டையா? கையில பிடிச்சேன்.
கட்டுங்க
நான் தான் கையில பிடிச்சேன். இல்ல நீங்களே வைங்க
வேணாம் புடி, யார் பிடிச்சேன்னா அவன் வீடு எடுத்து போகிறான்
கட்டுங்க.
ஐயா.
பத்தியா?
இதெல்லாம் அப்புறம் நான் பிடிச்சேன்.
ஐயா டப்பா ஏதாவது இருந்தா
என்ன காட்டையா?
ஐய் நல்லா இருக்குடா கலை, சூப்பராக இருக்கு கலை.
ஆ நான் கையிலே பிடிச்சேன் ஐயா.
இது ஒரு இவர் பார்க்குறதான் கையில் கையில் தூண்டி போட்டிருக்காரு இவர், கையிலே பிடிச்சாராம்.
ஐயா இங்க அப்படி வந்துச்சு, அப்படியே பிடிச்சேன்.
ஆ
அப்படியே
ஸோ எங்கேயும் கடந்துருக்கு போல இங்கே ஏறி அதை அப்படியே பிடிச்சி நம்மக்கிட்ட
ஐயோ ஏறி கடந்துச்சு அவனுக்கு. நான் தான் தண்ணி தெரியுதா இல்லையா?
இந்த இந்த இந்த
போடு, எங்கே போடு, அதில் போடு.
ஐய் எடுத்துன்னு போறான்டா, எடுத்து போட்டு.
அதான் நான் போகும்போது எடுத்துட்டு போலாம்.
ஐய் இது மாதிரி போட்ட செத்துறாரு.
இங்கே தான் கடந்துச்சா?
ஐயா கடந்துச்சாவா? ஏ உயிரோட தெத்தா இல்லையா உனக்கு?
ஏய் என்னடா இது குணாக்கு கேவுமே இருக்கு பா. ஆனால் மண்ணு பாருண்ணா எவ்வளோ தூரம் அடிச்சிருக்கு பாருண்ணா உள்ள வந்து பா.
அண்ணா அண்ணா ஓடிடுண்ணா. ஓடாதா அண்ணா? அங்க என்ன இருக்குது உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு தெரியும் உள்ள என்ன இருக்குதுன்னு.
இங்கெல்லாம் எங்கள் அம்மா வந்தால் தொடப்பு கட்டையில அடிப்பாங்க, இங்கே வந்திருக்கே கூடாது. வாங்க போயிடலாம் நம்ம.
என்ன ஸ்டோலுது?
இல்ல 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 உண்ணா உண்ணா அண்ணா அது அப்படியே இருந்து
ம்
இங்கே தான் இருந்துச்சா மீன்?
ஐயா புடிச்சு இப்படி இங்க மேய்ஞ்சி வந்துச்சு அப்படியா?
கை ஆ அப்படியே பிடிச்சிட்டு கிடச்சிட்டேன்.
இது அப்படி இப்படி வந்துச்சு, அப்படி தூக்கி இப்படி கடாச்சிட்டேன்.
ஆ சூப்பர் ரெடி. என்ன ஒரு அருமையான
அண்ணா
பிடிப்பு, மீன் பிடிப்பு அண்ணா.
நான் கவர் ஏதாவது கிடைக்குமாண்ணா?
பார்த்தீங்களா?
சாரா கலக்கிற மாதிரி இது என்ன பண்ணுறாங்க?
கேரி பேக்கு.
கவரில் டப்பா ஏதாவது பாரா கிடக்குதானே
என்னண்ணா ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு மீன், ஆக்டிவாக இல்லைண்ணா அது.
செத்துருமோ? அதுதான் பிடிச்சானா?
தெரியல எங்கன்னா சொல்கிறோம்.
விட்டுடலாமா?
ஆ எது வேணா பண்ணுங்க.
ஆக்ஷன் பண்ணுதா?
என்ன ஒரு த பழத்தை நோண்டி விட்டு பார்க்குமா? வாங்க.
கரைக்கு வந்துட போகுது, கரையில் வந்தால் முடியாது.
ஏன் இம்ம நேரம் ஏன் என்ன காலில்?
அந்த இடத்துக்கு தான் போகிறோம்.
தண்ணியில
அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. ஃபேஸை காட்டுங்க கொஞ்சம். அண்ணன் தான் பிடிச்சாருப்பா மீன். அண்ணா பார்த்தீங்களா மீனை? மீனை பிடிச்சிட்டேன் பாருங்க. இந்தாங்க ப்ரோ வச்சுங்க, அன்பளிப்பு உங்களுக்கு.
அப்ப எடுக்கும் போது எந்த குளத்துல இருக்கும்?
ஒரு மீன் மாட்டிக்கிச்சு, அதான் பார்க்க போயிட்டு இருக்கோம். வாங்க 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 ப்ரோ, காட்டுங்க ப்ரோ. வீடியோ மட்டும் எடுத்துறேன். இதான் உங்க தூண்டில் வைக்கிறேன்.
அப்படியே வச்சு.
பிடிச்சது அது குறவையா?
ம்.
உழுவை. கிளைமேட் செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? கிளைமேட் எப்படி இருக்கு? So sweet. African.
அண்ணா, அண்ணா, அங்க பாருண்ணா, அந்த தள்ளு காலை இங்க வச்சிருக்காங்க.
Bye bye, see you nature. மரங்கள் இல்லாத பகுதி தான் தடுப்பணை வேணும். மரம் இருக்கிற பகுதிக்கு தடுப்பணையே தேவையில்லை. ஆட்டோர கரையில் வந்து இது மாதிரி ஆலமரங்களை நட்டு வளர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். தற்போதைய சூழ்நிலைக்கு வந்து இப்போதைக்கு தடுப்பணை தான் போதும். இந்த மரம் எப்படி ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்க. ஆலமரத்துக்கான பவரை தான். பக்க பக்கவாட்டு விழுதிலே மரமாயிடும். Small information.
இந்த வேரை கட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வேர் தொங்குறது அவதார மரம் மாதிரி.